இங்கே ஒரு ட்விஸ்ட்டு நண்பர்களே, மேய்ச்சலுக்கு போன நம்ம கச்சா குட்டி போட்டுட்டா தன்னாலேயே. எங்கிட்ட அவளா வீட்டுக்கு வரேன்னு போனவன் திரும்ப வந்துட்டு எங்கிட்ட குட்டி போட்டா. இப்போ தான் ஃபோன் வந்து அண்ணன் ஃபோன் போட்டிருந்தேன். நேராக அங்கே தான் போய்க்கிருக்கேன் மேய்ச்சலுக்கு. கருவாச்சி பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு அப்படியே வந்திருக்கேன். போய் நம்ம கச்சாவோட பிள்ளைய தூக்கிட்டு வருவோம். எங்கிட்ட நம்ம கச்சா கத்துற சத்தம் கச்சா குட்டி போடுற கச்சா சத்தம் கேட்குது. எங்கிட்ட இருக்குன்னு தெரில. வா வா கச்சா, எந்த மரத்தில் குட்டி போட்டிருக்கானே தெரில. கச்சா பயவுள்ள எங்கிட்ட ஊர்னே தாண்டி நடுக்கம்மாயில் வந்து குட்டியை போட்டிருக்காளே. அவளா தனியாக குட்டியை போட்டிருக்கா பயவுள்ள. வாண்டுகள்லாம் தான் மேய்ச்சிக்கிருக்காங்க. எங்கிட்ட இருக்கு கச்சா? எங்கிட்ட குட்டி போட்டிருக்கா? மேற்கார் வா, இந்த வரேன் வரேன். என்னாச்சு அக்கி காலையிலே அக்கி வரும்போதே பார்க்காம விட்டுவிட்டோம். என்ன குட்டி போட்டிருக்கா? ஒத்த குட்டி போட்டிருக்காளா? அவ்வளோ ஒத்த குட்டி போட்டாலும் கரும்பூரில் மூலி குட்டி போட்டிருக்கா அவ்வளோ. என்ன கச்சா, இன்னும் ஒரு குட்டி தான் போட்டிருக்கா, இளங்குட்டியும் போடலை. ஆனால் ஒத்த குட்டி போட்டிருக்கா. எங்களை மூலி குட்டி அதுவும். அக்கி பால்கள் குடிச்சிச்சா எல்லாமே? கொட்டாயில் விடுது. பாலை குடிச்சிட்டியா? பாலை குடிச்சா என்ன குட்டி போட்டிருக்கேன்னு பார்ப்போமா? கரும்பூர்லே என்ன குட்டி பார்ப்பேன். கிடா குட்டி போட்டிருக்காங்க. கரும்பூர்லேயே கிடா குட்டி போட்டிருக்கா பய உள்ள. நம்ம மூலி பையனுக்கு தான் விழுந்திருக்கு. சந்தேகமாக இருக்குது எனக்கு. நம்ம கச்சா இருந்த வயிறுக்கு ரெண்டு குட்டி போட்டிருக்கணும், ஆனால் ஒரு குட்டி போட்டிருக்கா. அதே சந்தேகமாக இருக்குது. தன்னாலே குட்டி எங்கிட்ட அந்த மரத்தில் அங்கே குட்டி போட்டுருப்பா போல. அதுக்கப்புறம் தான் வந்து அண்ணன் வந்து பார்த்துருக்கேன் பையன் உள்ள. கரெக்டாக ஒரு 11:30 போல் குட்டி போட்டா. 11 மணிக்கிட்ட வத்தி போனோம். கரெக்டாக அரை மணி நேரத்தில் குட்டி போட்டேன். நானே சந்தேகப்பட்டேன், பயவுள்ள இன்னைக்கு அங்கே தான் மேய்ச்சல் குட்டி போட போகிறான்ட்டு. நான் பால் கீழே குடிச்சிட்டா என்னன்னு தெரில. பையன் பால்லாம் குடிச்சு தெம்பா நடந்துக்கு இருக்குங்க. அவ்வளோ பால் கொடுத்து பயவுள்ள குட்டிமானக்கா வளர்த்துட்டா. பழுனே பழுனே, இங்கே ஒரு குட்டி போட்டிருக்கா பார்க்கல நீ? பழுனே பழுனே வா, கிளம்புமா வீட்டுக்கு போமா. என்ன கச்சா வீட்டுக்கு போமா? பால் வேற போய் குடிக்கணும், வெயிலில் ரொம்ப இருக்கீங்க. கிளம்புவோம் கச்சா, வா கிளம்புவோம் ஓடிவா. நம்ம கச்சா இருந்த வகிருக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு குட்டி போடுவோன்னு பார்த்தேன். ஆனால் நம்ம மூலி பையனுக்கு விழுந்திருக்கா, ஒத்த குட்டி தான் விழுந்திருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது, மூலி பையன் ஒத்த குறுக்குண்டு. இதுவே நம்ம கொம்பனுக்கு விழுந்தா ரெண்டு குட்டி இன்னைக்கு அடித்து கண்டிப்பாக போட்டிருப்பா. அடித்து சொல்லலாம் ரெண்டு குட்டி. ஆனால் நம்ம மூலி பையனுக்கு விழுந்திருக்கு. அதுவும் கரும்பூர்லே சரியான குட்டி, ஒத்த குட்டினாலும் நல்லா கடா குட்டி, நல்லா வலுவான குட்டி போட்டிருக்காங்க. முடியா போ வா வா வா, படுத்துக்கிருக்க வா, ஒடியா வா. வெயில் அடிச்சுக்கிருக்கு, வெயில் கூடிக்கிட்டே போகுது. பழுனே நீ மேய்கிறியா? நான் வீட்டுக்கு போகிறோம். ஆ மொட்டை மொட்டை பழுனே. கச்சா இப்படியே இருந்தால் என்ன செய்ய, வா கிளம்புவோம். அவனும் பய உள்ள தூங்கி தூங்கி விழுகிறான், வாரி இழைக்கிறான் பய உள்ள. பய இந்த வெயில் தாங்க முடியலடா. ஏண்டா குளு குளுன்னு இருக்கு, நல்லா நனல். கச்சா கிளம்புமா வா, சட்டுப்புன்னு இடத்த வாட்டி கிளம்பு, ஓடியா ஓடியா வா. உறக்கத்தை பாரு ஆத்தே, தூக்கம் கண்ணை சிக்கிடுச்சு. பாலை குடிச்சேன்னு போட்டு அவனை போட்டு அம்மிக்கு படுத்துறாத, அவன் காலை அமைக்கிறாத, வா கிளம்புவோம். கச்சா இப்படியே இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது, நல்லா மேய்ஞ்சிக்க. வீட்டில் போய் புள்ளைக்கெல்லாம் மேய்ஞ்சிக்கலாம். கிளம்புமா கச்சா, ஓடியா வாடா, நீ ஓடியா வா போவோம். காலை மிஸ்ட்டை வச்சியா? காலை மிஸ்ட்டை தள்ளு தள்ளு வாடா போம்டா, ஓடியா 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 போடா போம்டா. நமக்கு லேட் ஆயிடுச்சு. இருந்து போனால் வெயில் அடிக்காத இடத்துல நம்ம ஓடி போயிடலாம். கச்சா நீ வந்துட்டு வரியா? போகிறேன் போடா, ஓடியா ஓடியா போ, ஓடியா ஓடியா வாரு.
வா வா கூட போ, வீட்டுக்கு போ. ஓடி ஓடி நடக்க மாட்டடா, பறந்தே வா வா. ஆ பயப்படாத, வர வர்றோம். மகன் இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன். வா போ, ஓடி ஓடி வா. உள்ள கழுத்தை வளைக்காதடா, நேரம் வாடா, கழுத்தை வளைக்காம வாடா. எங்கன்னா பிறந்தேன்டா பையன் உள்ள இந்த இடத்துல தான் பிறந்திருக்கேன். இங்கிட்டா இங்கிட்டா இந்த ரெண்டு மரத்தில் ஏதோ ஒரு இடத்துல பிறந்திருக்கேன். பயவிலை கொஞ்சம் வச்சு வச்சு கொண்டு போவோம், ஏன்னா ரொம்ப தாகம் எடுக்குது பயவிலைக்கு. அதனால் பாலை குடிக்க விட்டு குடிக்க விட்டு அப்படியே போவோம். மூலி பையனுக்கு விழுந்து, நான் கொம்பனுக்கு தாங்க விழுந்துன்னு நினச்சேன், ஆனால் மூலி பையனுக்கு விழுந்துருக்கு. ஆனால் குட்டி நல்லா நடுவடியாக இருக்குது, அடித்து சொல்லலாம். குட்டி இளைக்குதுங்க, ரொம்ப வெயில் தாங்க முடியல, நம்ம இங்கே வைக்கக்கூடாது. பாலைக்குடி பாலைக்குடி தெம்பு வரட்டு இளைக்காமல் இருப்பப்போ தான் கொஞ்சமாக பாலை குடிக்கிட்டு பயவில். வாங்க போகலாம். குடியா கச்சா கிளம்புவோம், டைம் ஆகியிருக்கு. முன்னாடி நம்ம குட்டியம்மா தான் அந்த பக்கத்தில் இருக்க ஒரு முள்ளுக்குள்ளே அவ்வளோ குட்டி போட்டு அவ்வளோ எந்திரிச்சு பால் குடிக்கிற லெவலுக்கு வந்துருச்சுங்க. பரவாயில்ல, அன்றைக்கி எப்படியோ அவ்வளோ தனியாக குட்டி போட்டு நல்லா நமக்கு சிரமம் பண்ணாமல் போயிட்டு. அதே மாதிரி கச்சா பயவுள்ள இழைக்குது மாதிரி வயிற்று வெயில் தாங்க முடியல. பயவில்லையை கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தாங்க கொண்டு போகணும், ரொம்ப வெயில் அடிக்கிட்டு இழைக்கிறான் பயவில். ஒரு வா குடிக்க வாய் விலைக்கு இழைச்சிருது வாய் விலைக்கு. என்ன கிளம்புமா? வாடா வாடா கிளம்பு, ஓடியா கச்சா வா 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 வா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வருவோம். ஓடி ஓடியா பாரு, பிள்ளைய கடத்தி போயிடுவாங்கிட்டு. ரொம்ப வா, ரொம்ப ஓடு வா, ஓடுறேன் ஓடுறேன். அத்தை அத்தே வா, எங்கேயும் வா வா, ஓடி ஓடியா. நல்ல வேளை எங்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நாய் எது இல்லாமல் போச்சுங்க. குட்டி போடும்போது நாய் இருந்தால் நம்ம கச்சா முட்டுவா, அதில் எதுவும் கெட்டிக்காரி இருந்த அளவுக்கு எல்லாத்தையும் முட்டி பறக்க விட்டுருவா. ஆனால் எங்கிட்ட நாய் இல்லாமல் போச்சு. 3-4 நாய் சேர்ந்துனா கஷ்டம் தான், காப்பாற்ற முடியாது, குட்டியை காப்பாற்ற முடியாது, குட்டியை தூக்கிட்டு போயிடும் நாய். பர்றா பர்றா பர்றா, அதில் இதில் பர்றா, நல்லா நின்றா நின்றா கொஞ்சம் நின்று நின்று போ. ரொம்ப இழைக்கிறாங்க. நான் கட்டப்பையை கொண்டு வராமல் போயிட்டேன். கட்டப்பையை கொண்டு வந்தேன்னா தாங்கியிருக்கும் பைபிள். இப்போ வெயில் சரியான வெயில், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு தெரிஞ்சு நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மி. நேற்றெல்லாம் சரியான வெயில். நேற்றெல்லாம் குட்டி போட்டு தான் எங்கே நம்ம பக்கத்தூரில் போய் அங்கே தூக்கிட்டு வந்திருக்கணும் நம்ம. அதுலேருந்து பைபிள் கருவாச்சி ஒரு பக்கம், நம்ம கச்சா ஒரு பக்கம் தூக்கிட்டு போயிருக்கோம். கருவாச்சியை வீட்டில் குட்டி வேணால் பாலை பறிக்கிட்டேன், வீட்டில் பத்திரமா இருக்குது, அம்மா பார்த்துக்கிடுவாங்க. நம்ம கச்சாவை தான் கொண்டு போகணும். நேற்று இருந்தாலுங்க நேற்று பையன் இறக்காம தாங்க இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் ரெண்டு பேரும் பையன் இறக்கி காலையில் கருவாச்சி 9:30 கத்த ஆரம்பித்தா அவள் 11:30க்கு குட்டி போட்டா. இப்போ காலை ஆடு பத்தும்போது பார்க்குறேன் பையன் இறக்கிருந்தா. சரி நாளைக்கு நாளை கழிச்சுன்னு பார்த்தேன். போனோடனே பையன் உள்ள ஒரு மணி நேரத்தில் குட்டியை போட்டா. அது ஒரு மூலி பையனை போட்டிருக்கா. மூலி பையன் நம்ம மைக்கில் எனக்கா வாய் வீசிக்கிற வாரி இழைக்கிறா பாரு. ஆத்தே ஆத்தே ஆத்தே, வெயில் அடிக்குதா? வெயில் அடிக்குது. போயிடுவோம், இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தான் கிளம்பிடுவோம். என்ன வரு, ரொம்ப ரொம்ப இழைக்கிறேன், வெயில் தாங்க முடியல. வெயில் குறைய குறைய போகும்டா. ஓடியா கிளம்பலாமா? ஓடா போம்டா, ஓடியா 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 கிளம்பலாமா? சரி சரி. சொல்ல முடியாதுங்க, ஒரு ஒரு ஆடுகள் பை போட்ட உடனே அன்னைக்கே குட்டி போட்டுரும். ஒரு ஒரு ஆடுகள் பை போட்டு 2 நாள் கழிச்சு கூட குட்டி போடும். ஒரு ஒரு தடவை நம்ம பலூனே எப்படி தலையத்தில் குட்டி போட்டு அதுக்கப்புறம் தான் பையன் லைட்டாக இறக்கியிருந்தா அது ஒவ்வொரு ஆடு சொல்ல முடியாதுங்க. எப்போ வேணாலும் குட்டி போடலாம். பையன் இறக்கிடுச்சுனாலே பையில குட்டி போட்டுரும். இந்தாச்சுரா நம்ம கம்மா விட்டு வெளியேற போகிறோம். அடுத்த வீட்டுக்கு வந்துடும். தூக்கம் வந்து சரி பையில தூக்கம் வருது. ஒரு போமுடோட இது கத்துற இந்தா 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 இருக்குல்ல அவன் பிள்ளை இந்தா இருக்கு. அவன் பிள்ளை எங்கேயும் போகல. முடியா முடியா வா போ. வந்தாச்சு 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 வீட்டுக்கு வந்தாச்சு. நான் அவ்வளோதான் வந்து திறந்தான். அழுகிற அழுகிற எதுக்கு அழுகிற? இந்த இருக்க ஒரு என் பிள்ளை. என் பிள்ளை எங்கள் வீட்டு குடத்தையா போயிருவேன். வந்தாச்சு வந்தாச்சுடா ஏறுறா. நண்டா கரை வந்துருச்சுடா. ஆ சரிடா சரி. எவ்வளோக்கு இற கட்டியாச்சு, தண்ணி வச்சாச்சு. என்ன தூங்கி கிடைக்கான் இங்கிட்டு இருக்கான் பயவலா தள்ளு. டேய் வாடா வீட்டுக்குள்ளே வந்து தூங்குவோம். இதெல்லாம் சூடு இழைக்க போகிற. இங்கிட்டு வாடா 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 இங்கிட்டு வாடா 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 நினச்சி வாடா. அச்சா அவன் மகன் நல்லா தூங்கிட்டு வீட்டில். நீ தின்னு தின்னு ஏரியா கடி ஏரியா கடி வார் பின்னாடியே வர்றான். இவங்க ரெண்டு பேரும் இங்கிட்டு திரிறாங்க நம்ம கருவச்சி மாங்க. இவன் பயவில் பாலை குடிச்சு அப்போ தான் நல்லா தூங்குறியான். தூக்கம் அப்படியே சொக்குது பயவிலைக்கு. இவன் பொட்டச்சி ரெண்டுமே கரும்பூராக இருக்குது. அது ஒரு கரும்பூர், அது கிராஸ் அடித்த கரும்பூர். முட்டிடாத முட்டிடாத அவளை முட்டிடாத, காதை பிடிச்சி தூக்கிறாத. நீட்டு வா கருவச்சி மலை நான் தூக்குறேன் பார்க்குறேன். ஒரிஜினல் கரும்பூர் அப்படியே கிராஸ் அடிக்காமல் இருக்க பயவுள்ள. ஒரு குட்டினா நல்லா நச்சுன்னு வளர்த்துருக்கா. சரி நீ தூங்கு. சரி நண்பா, இவனை போய் நல்லா உள்ளே தூங்க விட்டுட்டு இந்த இடத்தெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அப்படியே கழுவி விடணுங்க. ஏன்னா ரொம்ப ஈ முக்கியது. ஈ முச்சா ஆடுகளுக்கு ரொம்ப நோய் வரும். அதனால் இருக்கலாம் கூட்டி நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி விடணும். ஏன்னா ஆடு ஈன்றிருக்கா கண்டிப்பாக ஈ முக்கியம். கச்சா வந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கா பயவுள்ள இன்னும் இருக்கல. அதனால் இந்த வீடியோ இதோட ஒன்று பாடிக்கிறேன். ஆடு வீடியோ அடுத்த சில நாட்கள் வந்துக்கிட்டே இருக்கும் பெரிய வீடியோ. அதனால் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க, பிடிக்காத லைக்காக போட்டுருக்க. இதே மாதிரி புது வெளில பெரிய வெளியில் அடுத்த ஆடு வெளியில் சந்திக்கிறேன். ஓகேவா? இவனை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்பீங்க. சரி, பாய் பாய்.